ரெங்கநாதனும் வந்தானம்மா அம்மா வந்தானம்மா, ரெங்கநாதனும் வந்தானம்மா அம்மா வந்தானம்மா. புரட்டாசி மாதத்தில் தளிகையிட்டு கூப்பிட்டேன், மூக்கை துளைக்கும் வாசத்தால் முகுந்தன் ஓடி வந்தானே. உண்டு விட்டு போறானம்மா அம்மா போறானம்மா, எங்கே என்று பார்த்தாக்க ஏறிவிட்டான் மலையிலே. ஓடி சென்று பார்க்கையிலே அம்மா பார்க்கையிலே, உலகளந்த பெருமாளும் ஒய்யாரமாய் சாஞ்சுக்கிட்டு பார்த்தானே பார்த்தானே பாசமுடன் பார்த்தானே. என்ன வேண்டும் என்று தானே அம்மா கேட்டானம்மா கேட்டானம்மா. ஒன்று வேண்டாம் ரெங்கனே உன் அன்பு மட்டும் போதும் என்று சொல்லிவிட்டு வந்தேனே. விட்ட பாடில்லை ரெங்கனும் தான் என்னை ரெங்கனும் தான், ஏதாவது வேண்டுமென்று இப்போதே கேளென்றான் இப்போதே கேளென்றான். கேட்டேனம்மா கேட்டேனம்மா நானும் கேட்டேனம்மா, பாரில் உள்ள உயிர்களுக்கு பசியாற்றி வைக்கவே வட்டில் ஒன்று கேட்டேனே பட்டென்று தந்தானே பாசமுள்ள ரெங்கனோ. மலையா மலையா திருநீர்மலை அம்மா திருநீர்மலையா, மலையா மலையா திருநீர்மலை அம்மா திருநீர்மலையா. உள்ளங்கையில் வெண்ணெய் இருக்க நெய்யை தேட வேண்டாமே, உள்ளங்கையில் வெண்ணெய் இருக்க நெய்யை தேட வேண்டாமே. மலையா மலையா திருநீர்மலை அம்மா திருநீர்மலையா.